பல்வேறு விதத்தில் நடைபெறலாம் டிஜிட்டல் ஸ்கேம்ஸ். உண்மையில் இந்த டிஜிட்டல் ஸ்கேம்ஸ் என்ற வார்த்தையை நாங்கள் பிரயோகிப்பதால் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள், அதாவது டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் என்பது ஒரு பிழையான அல்லது ஒரு பயங்கரமான விடயம் என்றொரு, கண்டிப்பாக அது அப்படிப்பட்ட ஒரு விடயம் இல்லை.
விடயமாக மக்கள் உதாரணமாக பார்க்கக்கூடாது,
இந்த நிதியியல், அதாவது டிஜிட்டல் நிதியியல் அறிவை நீங்கள் பெருக்கிக் கொள்வதன் மூலமாக இந்த டிஜிட்டல் நிதியியல் சேவைகளினூடாக கிடைக்கக்கூடிய பல்வேறு பயன்பாடுகளை மக்கள் பல்வேறு விதமாக பெற்றுக்கொள்ளலாம்.
பெற்றுக்கொள்ள
ஏனால் இதுதான் மிகவும் இலகுவான, வசதியான, பாதுகாப்பான நிதியியல் முறை இந்த எதிர்காலத்திற்கு.
முறை.
இப்பொழுது இளம் தலைமுறையினர் பெரும்பாலும் இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன், நிதியியல், டிஜிட்டல் கொடுப்பனவுகள் மூலமாகத்தான் தங்களுடைய நாளாந்த நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள்.
உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு 10 வருடத்துக்கு முதல் அல்ல 5 வருடத்துக்கு முதல் ஒவ்வொருவரும் தங்களுடைய சம்பள நாளிலே காசை எடுத்துவிட்டு மின்சார சபைக்கு செல்வார்கள், அதுக்கு பிறகு வாட்டர் போர்டுக்கு செல்வார்கள், டெலிகாமுக்கு போவார்கள். ஒவ்வொரு பில் பே பண்ணுறதுக்கு இந்த 3-4 இடங்களுக்கு ஃபிசிக்கலாக போய் கியூவில் நின்று பே பண்ண வேண்டிய நிலைமை இருந்தது. ஆனால் இன்று கம்ப்யூட்டருக்கு முன்னால் இருந்து அவ்வளத்தையும் ஒரு நொடியிலே ஒரு 10-15 நிமிஷத்தில் அவ்வளோ பேமெண்ட்டையும் செஞ்சிடலாம். அப்போ நேரம் மீதப்படுத்தப்படுகிறது, அதாவது மிக இலகுவாக.
மிக இலகுவா.
ஆகவே இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் என்பது மிக முக்கியமான ஒன்று, பாதுகாப்பான முறையிலே மேற்கொள்ளப்பட வேண்டும்.
ஒரு பொருளாதார அபிவிருத்தியில் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் என்பது மிக முக்கியமான பங்கு வகிக்கும் எதிர்காலத்தில். நீங்கள் கூறியது போல கம்ப்யூட்டர் மட்டுமில்லை, ஒரு செல்லிட தொலைபேசி மூலமாக கூட இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷனை மிக இலகுவாக மொபைல் ஆப்ஸ் மூலமாக, QR மூலமாக மேற்கொள்ளலாம்.
ஆம், நடைபெறுகின்றது.
இருப்பினும் இதன் மற்ற பகுதி என்பது இந்த ஸ்கேம்ஸ். இதன் மூலமாக பாதிக்கப்பட்ட பல்வேறு மக்கள் இருக்கிறார்கள். நீங்கள் முதலில் கேட்டது போல இது சம்பந்தமான பல்வேறு முறைப்பாடுகளும் FCRDக்கோ அல்லது இலங்கை மத்திய வங்கிக்கு பல்வேறு விதங்களில் வந்து கொண்டு தான் இருக்கின்றன.
கரெக்ட்.
அதாவது இதில் இந்த மோசடிகளில் மோசடிகள் செய்வது
இந்த மோசடிகள் விசாரணை செய்யப்படுகின்ற போது, உங்களுக்கு மோசடிகள் வருகின்ற போது நாட்டிலும் ஒரு போலீஸ் பிரிவு இருக்கின்றது, கிரைம் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கின்றது. மத்திய வங்கி இந்த கிரைம் டிபார்ட்மெண்ட்டோடு இணைந்து இந்த விடயங்களை செயற்படுகின்றது அல்லது நீங்கள் தனியாக செயற்படுகின்றீர்கள்?
இந்த ஸ்கேம்ஸை பொறுத்தவரையில் இலங்கை மத்திய வங்கியின் பங்கு என்பது இந்த ஸ்கேம்ஸை குறைப்பதற்கு எப்படிப்பட்ட நடவடிக்கைகளை அனுமதி பெற்ற நிதி நிறுவனங்கள் மூலமாக மேற்கொள்ளலாம் என்பதில் விழிப்புணர்வை உருவாக்குவதுதான்.
விழிப்புணர்வு
உண்மையாகவே இது சம்பந்தமான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு இலங்கை ஸ்ரீலங்கா போலீஸுக்கு தான் அதிகாரம் அளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் தாங்கள் இப்படிப்பட்ட ஒரு மோசடிக்கு அகப்பட்டு விட்டோம் என்று தெரிந்த அந்த கணத்திலேயே உடனடியாக அருகிலுள்ள காவல் நிலையத்திற்கு சென்று தங்களுக்கு ஏற்பட்ட இந்த மோசடியை பற்றி ஒரு முறைப்பாடு. அது மட்டுமல்லாமல் அவர்கள் இந்த மோசடியின் மூலமாக அவர்கள் மட்டும், நான் வாட்ஸ்அப் ஸ்கேமை பற்றி முதலில் கூறினேன், இதில் உண்மையிலேயே மோசடிக்கு அகப்படுறது அந்த நபர் அல்ல, அவர்களது கண்டாக்ட் லிஸ்டில் உள்ள அவர்களது நண்பர்கள், உறவினர்கள். எனவே இந்த முறைப்பாடை மேற்கொள்ளும் நபர் அந்த மோசடி மூலமாக பாதிக்கப்பட்ட அனைவர் பற்றியும் தமது முறைப்பாட்டில் குறிப்பிடும் போது அது ஒரு எல்லாருக்குமே அது நன்மை பயக்கக்கூடிய முறைப்பாடாக அமையலாம்.
குறிப்பிடப்பட
அது மட்டுமல்லாமல் ஃபின்சிசர்ட் என்ற ஒரு நிறுவனம் இலங்கையில் ஒரு அமைப்பு ஒன்று நிறுவப்பட்டிருக்கிறது. இவர்களும் இலங்கை போலீசுடன் இணைந்து இப்படிப்பட்ட ஸ்கேம், அதாவது மோசடிகளை பற்றி ஆராய்ந்து இதை எப்படி குறைக்கலாம், இதற்குரிய சட்ட நடவடிக்கைகளை எப்படி மேற்கொள்ளலாம் என்பதை பற்றி தங்களுக்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு செல்கிறார்கள்.
ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்.